ஒவ்வொரு நாளும் கிறுக்கு பிடிச்சது, மண்டைக்கு டென்ஷன் ஏறிட்டு தான் இருக்கு. ஆ என்னடா நீ தியானம் பண்ணிட்டு இருக்க, இதுல என்னத்த கிடைச்சது? தினமும் நாம தியானம் பண்ணும்போது மூளைக்கு நல்ல புத்துணர்வு கிடைக்கும், மனசுக்கு நல்ல சந்தோஷம் கிடைக்கும், கெட்ட எண்ணங்கள்லாம் மாறி முகத்துக்கு நல்ல பாசிட்டிவ் வைப்ரேஷன் கிடைக்கும், மனசை நல்ல ஒருநிலைப்படுத்தும், நல்ல தூக்கம் கிடைக்கும், நிம்மதியான வாழ்க்கை கிடைக்கும், கெட்ட எண்ணங்கள்லாம் மாறும், மனசுக்கு நல்ல ஒருநிலைப்படுத்தக்கூடிய நல்ல சிந்தனை கிடைக்கும், நல்ல அறிவாற்றல் கிடைக்கும், நல்ல ஞாபக சக்தி கிடைக்கும், நமக்கு கோபத்தை எல்லாம் கட்டுப்படுத்தும், நல்ல நினைவுகளையும் நல்ல ஒரு நட்பும் கிடைக்கும், இயற்கையோட அன்பு கிடைக்கும், இந்த பிரபஞ்சத்தோட பாசமும் நல்ல ஒரு இனிமையான ஒரு தருணமும் கிடைக்கும், அழகான இன்பம் கிடைக்கும், நல்ல படைப்பாற்றல் அதிகரிக்கும், நல்ல பண்பும் ஞானமும் அறிவு சார்ந்த நல்ல விஷயங்கள் நமக்கு கிடைக்கும், நம்மளோட கோபத்தை அதிகமா கட்டுப்படுத்தும், நல்ல ஒரு சந்தர்ப்பமான சந்தோஷங்கள் கிடைக்கும். பார்க்கிற இடங்கள்லாம் நமக்கு பச்சை பசைன்னு நல்ல ஒரு நினைவாற்றல்களும் நல்ல சந்தோஷமான ஒரு இன்பமும் கிடைக்கும். உடம்புல இருக்க ரத்த அழுத்தங்களை குறைக்கிறது, மன அழுத்தத்தை குறைக்கிறது, மனசுக்கு நல்ல கட்டுப்பாடான நல்ல ஒரு சிந்தனையும் அழகான ஒரு தென்றல் வீசக்கூடிய இனிமையான தருணத்தை பார்க்க முடியும், மகிழ்ச்சி கிடைக்கிறது. ஒவ்வொரு தருணமும் நமக்கு மனதுக்குள்ளே நம்ம யாருன்னு சொல்ற அந்த தேடல்கள் கிடைக்கிறது, சுத்தி இருக்கிறவங்களோட நல்ல ஒரு பாசம் கிடைக்கிறது, யாராவது நமக்கு புத்திசாலித்தனமான நல்ல ஒரு எண்ணம் கிடைக்கிறது. தினமும் நம்ம வாழ்க்கையில கொஞ்ச நேரம் ஒதுக்கி தினமும் கொஞ்ச நேரமாவது தியானம் பண்ணுங்க. தியானம் பண்ணும்போது உங்களுக்கே ஒரு மகிழ்ச்சியான தருணமான சந்தோஷத்தை உணர்வீங்க. தியானம் நம் வாழ்க்கையில தினமும் நம்ம கடைபிடிச்சு வரும்போது சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாம் மறைஞ்சு போகும். நமக்கு மனசுல பல பாரங்கள் இருக்கும், கடன் தொல்லையா இருக்கட்டும், நிறைய வழி நடை நம்ம பார்க்குற கஷ்டங்களா இருக்கட்டும், தொழில் ரீதியான மன பிரச்சனைகள் இருக்கட்டும், எல்லாம் மாறும். நோய்களை கட்டுப்படுத்தும், நல்ல சந்தோஷமான இன்பமான வாழ்க்கையை அனுபவிக்கிறதுக்கும், நல்ல எல்லாரோட பழகுறதும், பாசிட்டிவ் வைப்ரேஷன் அதிகமாகிறதுக்கும், கெட்ட எண்ணங்கள்லாம் மாறுறதுக்கும் தினமும் தியானம் பண்ணுங்க. உங்களால முடிஞ்ச அளவு கொஞ்ச நேரமாவது தியானம் பண்ணுங்க. முதல்ல கொஞ்ச நேரம் தியானம் பண்ணும்போது முதல்ல கஷ்டமா தான் இருக்கும். கண்கள் உறுத்தும், கண்ணுல கண்ணீர் வடியும், பல எண்ணங்கள் வரும். அதையெல்லாம் பொருட்படுத்தாம நம்ம தினமும் கொஞ்ச நேரமா ஒதுக்கி தியானம் நம்ம தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கும் போதே உங்களுக்கு நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் கிடைக்கும். இளமையா தெரிவிங்க, முகத்துக்கு நல்ல புத்துணர்வு கிடைக்கும். பாசிட்டிவ் தினமும் சந்திக்கக்கூடிய நபர்கள் எல்லாமே உங்களுக்கு புதுவித அனுபவங்கள் கிடைக்கும். ஒவ்வொரு விஷயத்துக்கும் சந்தோஷப்படுவீங்க. இந்த உலகத்துல மரம், செடி, கொடிகள், இயற்கையில் பறவைகள், இந்த பிரபஞ்சத்தோட மொத்த அன்பு உங்களுக்கு கிடைக்கும். தினமும் தியானம் பண்ணுங்க, மனசுக்கு நல்ல அமைதியான வாழ்வு கிடைக்கும். சந்தோஷமான வாழ்க்கை கிடைக்கிறதுக்கும் தினமும் உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போது தியானம் பண்ணுங்க. தியானம் சொல்றது உண்மையாவே நம்ம வாழ்க்கையில எல்லாருக்கும் ஒரு சிறந்த ஒரு புத்தகம் தியானம் தான். சிறந்த ஒரு இந்த உலகத்துல இயற்கையோட இணைஞ்சிருக்கக்கூடிய நல்ல ஒரு அன்பான ஒரு பொக்கிஷம்னா தியானம் தான்.